வெப் நியூஸ் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Keep watching Web News, subscribe our channel.
Web news பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வெப் நியூஸ் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வெப் நியூஸ் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
All right, so web news வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சிக்ஸ் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ என்னோட பெஸ்ட் விஷஸ்.
வணக்கம். Lifestyle P V C interiors and plywoods, P V C plywood interiors எல்லா ஒர்க்கும் நாங்கள் பண்ணிட்டு இருந்துட்டு இருக்கோம். டூ தௌசண்ட் டென்னில் ஸ்டார்ட் பண்ணது என்னோடய பிஸ்னஸ்ஸு. இது வரைக்கும் கீழே நல்லா போயிட்டுருக்கு, நல்ல பிஸ்னஸ். பிவிசியில் வந்து எல்லா ஒர்க்கும் நாங்கள் பண்ணி தந்துட்டுருக்கோம். பிவிசியில் loft, cupboard, showcase, modular kitchen, கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச கலரில் பெஸ்ட்டாக பண்ணி தந்துட்டுருக்கோம். நம்ம ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஃபால்ட்டோ கம்ப்ளீட்டும் வராது, லைஃப் லாங் இருக்கும். அந்த கேரண்டி நான் தந்துட்டு இருக்கேன். எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இது வரைக்கும் நம்ம கஸ்டமர் நம்மளுக்கு பண்ணதில்லை. அதேமாதிரி கஸ்டமர் ரெஃபரன்ஸ் தான் அதிகமாக இருக்கும். நம்ம என்கொயரியை விட கஸ்டமர் ரெஃபரன்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம் இருக்குது. வெஸ்ட் மாம்பலம் ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். அதேமாதிரி பெங்களூர், அதர் ஸ்டேட்.
ஒன்லி பிவிசி டோர்ஸ் தான் பண்ணுறீங்களா?
பிவிசி ஸ்டார்ட் பண்ணது பிவிசி அதிகமாக பண்ணியிருக்கோம். ரீசனாக ஒரு ஃபைவ் இயர்ஸாக ப்ளைவுட்டும் சேர்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கஸ்டமர் என்ன மாதிரி கேட்பாங்க பிவிசி டோர்ஸ் பொறுத்த வரைக்கும்?
பிவிசி டோர் பர்சன் இப்போ அதிகமாக மூவ் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா, உங்களுக்கு வந்து ஃபால்ட் வராது. இப்போ ஃப்ளட்டு வருது இல்லைங்களா, ஃப்ளட் வரும்போதுனா நம்ம பிவிசி ஒர்க் பண்ணது இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும், அதாவது பிளைவுட்ல பண்ணதை கூட உங்களுக்கு டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது தண்ணி படுறதால. பிவிசியில் எதுவுமே வந்ததில்லை, அதனால ரொம்ப லைக் பண்ணுவாங்க கஸ்டமர். அதே போல் ஒரு டூ டேஸில் ஒர்க்கு முடிஞ்சிடும் உங்களுக்கு. ஒரு ஃபுல் வீடாக இருந்தால் கூட ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்லேயே முடிச்சிடலாம் ஒர்க்கு. அதுமாதிரி ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும் நம்ம சைடில்.
இப்போ எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பண்ணுவீங்க?
நாங்கள் மினிமம் எவ்வளோ வேணால் பண்ணுறோம். கஸ்டமர் அது மாதிரி டென் ஸ்கொயர் ஃபீட்டில் கூட ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு சின்ன ஒர்க்காக இருந்தால் கூட நாங்கள் பண்ணி தந்துட்டு தான் இருக்கோம். ஒரு வீடு ஃபுல்லாக ஒரு three hundred, five hundred, seven hundred square feet எல்லாம் பண்ணி தந்துட்டு இருந்திருக்கோம்.
இண்டிவிஜுவல் ஹவுஸ் பண்ணுறீங்களா?
இண்டிவிஜுவல் ஹவுஸ் பண்ணி தந்துருக்கோம்.
இப்போ ஒரு apart
ninety percent house house தான் போயிட்டு இருக்குது. இண்டிவிஜுவல் ஹவுஸு, ஃப்ளாட்ஸு எல்லாம் பண்ணி.
இப்போ ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நூறு வீடு இருக்கும். நூறு, இரநூறு, முந்நூறு வீடு, ஐநூறு வீடு கூட இருக்கும்.
ஆமாம்.
அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி கஸ்டமர் கேட்குற டைமில் முடிச்சு தரீங்களா?
இல்லை, டைமிங் ஃபஸ்ட்டு நம்மளுது சொன்னால் அந்த ப்ராப்பராக அந்த டைமுக்கு போயிட்டு அந்த டேட் சொல்லிடுவோம்.
ம்
ஒரு டென் டேஸ்னால் டென் டேஸில் ஒர்க் முடிஞ்சிடும், டூ டேஸ்னால் டூ டேஸில் ஒர்க் முடிஞ்சிடும். அந்தளவுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ என்னென்ன வெரைட்டியில் பண்ணுறீங்க பிவிசி டோர்ஸ்?
பிவிசியில் ரெகுலரு, ஹெவி, அதுமாதிரி அதில் மேட் ஃபினிஷிங்கு, கிளாஸி, ட்விங்கிள் சொல்லுவோம். அந்த மைக்கா ஃபினிஷிங் அடங்கும் லுக்கு எல்லாத்துலேயும் பண்ணி தரும். பிவிசியில் என்னென்ன ஒர்க்குனா cupboard, loft, showcase, modular kitchen எல்லாமே. இப்போ ப்ளைவுட்டில் என்னென்ன நீங்கள் பண்ணுறீங்களோ அதே போல் பிவிசியில் பண்ணலாம்.
ஒரு டோரே பண்ணலாமா பிவிசி டோர்?
ஆ பண்ணலாம். பிவிசி டோர்ஸ், பாத்ரூம் டோர்ஸ்லாம் பண்ணுறாங்கல்ல, அதனால் பிவிசி டோர்ஸ் தான்.
இப்போ பாத்ரூம் டோர்ஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ கேரண்டிங்க அது?
கேரண்டி இல்லைனா நம்மனா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக நாங்கள் ரன் பண்ணி டூ தௌசண்ட் டென்னில் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் வராது நம்மளுக்கு.
கம்ப்ளைண்ட் எதுவும் வந்தது?
கம்ப்ளைண்ட்டே வந்ததில்லை. வந்தால் அவங்க ஹேண்டில் ஏதாவது உடச்சா மட்டும்தான் அவங்க கஸ்டமர் சர்க்கிள்லேருந்து. மற்றபடி டோர் இறங்கிச்சோ அந்த கம்ப்ளைண்ட் நாங்கள் அட்டன் பண்ணதே இல்லை. கலருக்காக சேஞ்ச் பண்ண கஸ்டமர் இருக்காங்க என்கிட்ட.
இப்போ கிச்சனை பொறுத்த வரைக்கும் அந்த இதெல்லாம் பண்ணுறீங்க, கிச்சனுக்கு வாட்டர் ஒர்க் அதெல்லாம் பண்ணுறீங்க. இதெல்லாம் நீங்கள் இண்டிவிஜுவல் ஹவுஸ்க்கும் பண்ணுறீங்களா, அப்பார்ட்மெண்ட் ஹவுஸ்க்கும் பண்ணுறீங்களா?
எல்லாருக்குமே யார் நீடு இருக்கும்ல கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டு. பிவிசி பொறுத்தவரைக்கும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் வரும் உங்களுக்கு.
இப்போ வீடை பொறுத்த வரைக்கும், இப்போ இண்டிவிஜுவல் ஹவுஸ் பொறுத்த வரைக்கும் டூ பிஹெச்கேலேயும் பண்ணுவாங்க, த்ரீ பிஹெச்கேலையும் பண்ணுவாங்க. இப்போ ரொம்ப சவாலான சூழ்நிலைலாம் இருந்ததுங்களா இந்த மாதிரி கிச்சன் இதெல்லாம் பண்ணுவாங்க?
சவாலான சூழ்நிலைன்ற மாதிரி இதில் இல்லைண்ணா. நாங்கள் எந்த ஒரு கிரிட்டிக்கான இடமா கூட நாங்கள் பண்ணி தருவோம். நாங்கள் சொல்லிவிடுவோம் இந்த இடத்துல இப்படி தான் வருதுன்னு நாங்கள் சொல்லிவிடுவோம். அது கஸ்டமருக்கு கஸ்டமர் இப்படி வேணாம் அது வேணும்னு சொன்னால் கூட நாளைக்கு ப்ராப்ளம் வரும் மேடம் உங்களுக்கு கேட்டு சொல்லிட்டு தான் நாங்கள் பண்ணி தர்றது. ஏன்னா ஒரு டோர் வந்து அவங்க மூணாக கேட்பாங்க, அந்த இடத்துல ரெண்டாக போட்டால் தான் உள்ள ஸ்பேஸ் இருக்கும் நம்மளுக்கு ஓப்பன் பண்ணி எடுக்கிறதுக்கு. அது அவங்களுக்கு தெரியாது. நம்ம கஸ்டமருக்கு எடுத்து சொல்லும் போது அவங்களுக்கு புரியும். புரிஞ்சு ஓகேன்னு அப்புறம் பண்ணுறது தான்.
இப்போ கிச்சனுக்கு ஃபுல்லாக பண்ணிடுறீங்க.
ம்
பண்ணதுக்கப்புறம் சில வருஷம் கழிச்சு தனித்தனியாக புடிங்கி வந்துடும்.
நான் நீங்கள் சொல்கிறது அது ஒர்க்கிங் ஃபினிஷிங்கில் இருக்குது. நம்ம பசங்க அப்படி இல்லை. நம்ம கிட்ட இருக்க பசங்க ஃபினிஷிங் தான் மெயின். அந்த ஃபால்ட்டே வரக்கூடாதுன்றது தான் ஒர்க் பண்ணுறது.
ஒருவேளை ஃபால்ட் வந்தால் அட்டன் பண்ணுவோம்.
வந்தால் நான் ஃப்ரீயாக அட்டன் பண்ணி தந்திருக்கேன். இது வரைக்கும் அட்டன் பண்ணி தந்திருக்கேன், ஃப்ரீயாகவே அட்டன் பண்ணி தந்திருக்கேன். ஒரு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு சின்ன ஃபால்ட் வந்தால் கூட நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு கஸ்டமர்ன்றதால அது ஒரு பெரிய விஷயமா நம்மளுக்கு செலவாகாது. ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா செலவாகும், நம்ம போயிட்டு வர செலவு தான். அதனால் நான் கஸ்டமர்கிட்ட கூட அதை வாங்கினது இல்லை, ஃப்ரீயாகவே பண்ணி தர்றது.
இப்போ கிச்சன் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக இதெல்லாம் பண்ணுறீங்க, கிச்சனுக்கு அந்த வாட்டர் ஒர்க்கு இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணுறீங்க. இந்த கலர் தான் வேணும்னு கேட்பாங்களா கஸ்டமரு?
கஸ்டமருக்கு ஆமாம் நாங்கள் காமிப்போம், எங்ககிட்ட இருக்கிற சாம்பிள்ஸ் எல்லாமே காமிப்போம். அதில் வந்து அவங்க என்ன செலக்ட் பண்ணுறாங்களோ அதுக்காக வெயிட் பண்ணி பண்ணி தந்துருக்கோம்.
இப்போ எவ்வளோ ஃப்ளெக்ஸாக பண்ணலாம் இப்போ கிச்சனை பொறுத்த வரைக்கும்? சின்ன சைஸ்லேயும் பண்ணலாமா, பெரிய சைஸ்லேயும் பண்ணலாமா?
மாடலர் கிச்சன் கேட்குறீங்க.
மாடலர் கிச்சனை பொறுத்த வரைக்கும்
கஸ்டமர் வீடை ஃபஸ்ட்டு பார்ப்போம். பார்த்துட்டு அந்த என்ன சைஸ் இருக்கோ அவங்க எப்படி கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்களோ நமக்கு தெரியும். அங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் வைப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி ப்ரொவிஷன் விட்டுட்டு பேலன்ஸ் எடுத்து அங்கே பண்ணி தருவோம். சொல்லுவோம், அவங்களுக்கு ஒரு மேப் போட்டு காமிப்போம், இப்படி வரும், இதில் ஒரு செட்டு ட்ராயர் வரும், டபுள் டோர் வரும், அங்கே ஒரு சிங்க் வைக்க போகிறாங்கன்னா அது கீழே ஓப்பன் வரும், எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணி தருவோம்.
ஒரு டூ பிஹெச்கே வீடை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ டைமிங் டியூரேஷன் ஆகும் பண்ணுறதுக்கு?
ம் டூ பிஹெச்ன்றதுன்னா ஒன்றும் நம்ம கம்மி தானே. எங்கள் ஒர்க்கை பொறுத்தவரைக்கும் மேக்ஸிமம் ஃபைவ் டேஸ் தான். ஃபைவ் டேஸ் தான் ஒர்க்கே டூ பிஹெச்கேனா.
அஞ்சு நாள் முடிச்சிருவீங்க.
அஞ்சு நாள் எல்லாமே முடிஞ்சு டோட்டல் கம்ப்ளீட்டாக முடிச்சு தந்துட்டுருக்கோம்.
ஒரு பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் எடுக்கிறீங்க, அது ஒரு இரநூறு வீடு இருக்குன்னா இப்போ
அப்பார்ட்மெண்ட்னா எடுக்கிறோன்னா நம்ம அதுக்கு ஏன்னா அந்த டைமிங் அவங்க கொடுப்பாங்க. இங்கே ஒரு ஃபைவ் டேஸ், அங்கே ஒரு ஃபைவ் டேஸ் ஒரு டைமிங் கொடுப்பாங்க. இந்த கஸ்டமர் ஒருத்தொருத்தவங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். அப்பார்ட்மெண்ட்னா எல்லாருக்கும் ஒரு டேஸ்ட்டுங்களா, அவங்க டைமிங் ஏற்ற மாதிரி நாங்கள் பக்காவாக பண்ணி தரோம். ரோடு டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது ஸ்கொயர் ஃபீட்.
ஒரு ஸ்கொயர் ஃபீட்
ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரெகுலர் மெட்டீரியல் பண்ணால் டூ ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது மெட்டீரியல்.
ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும்.
ஆமாம், ஏன்னா அதில் வந்து சேஞ்சஸ் ஆகும். தேர்ட்டி எம்எம் வரும், மேட் ஃபினிஷிங் வரும், ஹெவி வருது. அதனால் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ரேட்டு கஸ்டமரோட இதுக்கு தேவை. ஆனால் டூ ஃபிஃப்டி பண்ணணும்னு சொல்கிறாங்களா, அதுவே லாங் லைஃப் வரும்.
மாடுலர் கிச்சனை பொறுத்த வரைக்கும் சில பேர் இந்த டிசைன்லாம் கேட்பாங்க வாலில், அதெல்லாம் பண்ணி தரீங்களா?
ஆ, வால் பெயிண்டிங் சொல்கிறீங்களா? இல்லை வால் பெயிண்டிங் பெயிண்டிங் பண்ணி தரோம்.
பெயிண்டிங்.
நார்மலாக பெயிண்டிங் எல்லாருக்கும் பண்ணி தரோம்.
ஆனால் இப்போ வா மாடுலர் கிச்சன் பிவிசி ஒர்க்லாம் பண்ணுறீங்க. மழை காலத்தில் இந்த கொசு எல்லாம் உள்ளே வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதுக்கு ஏதாவது வச்சுருக்கீங்களா?
விண்டோக்கு மெஷ் டோர்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மெஷ் டோரு ஃபுல்லாகவே பண்ணிட்டு வந்துருக்கோம். கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி ஒன்றும். இது வந்து மெஷ் டோரு. முன்னாடி நாள் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வெல்க்ரோ பண்ணுவோம். வெல்க்ரோவும் பண்ணுறோம். இது ஓப்பன் டோர் ஆட்டம் வரும்.
உள்ள மஸ்கிட்டோ போகாது,
மஸ்கிட்டோ ஓப்பன் விண்டோவில் ஃபிக்ஸ் பண்ணி பண்ணுறது. இதுலேயே கொலாப்சபிள்லாம் இருக்குது உங்களுக்கு. மெயின் டோருக்கு எல்லாத்துக்கும் வரும்.
உள்ள கொசுவே போகாதுங்களா?
கொசுக்காக தானே இது பண்ணுறது. மெஷ்ஷு கொசுக்காக தான் பண்ணுறது. ஆ, மாடல் கிச்சன் பிவிசியில் இன்டீரியர் எல்லாமே பண்ணோம்னா மாடல் கிச்சன், கபோர்டு, டோரு. அதே போல உட்டன் ஒர்க் இருக்கு இல்லைங்களா, உட்டன் ஒர்க்கில் எல்லாமே பண்ணி தந்துருவோம் ப்ளே வுட்டில். அப்புறமேட்டு நம்ம விண்டோ வருது இல்லைங்களா, விண்டோவில் யூபிவிசி விண்டோஸு, அப்புறம் அலுமினியத்தில் அலுமினியம் ஒர்க் எல்லாமே பண்ணி தரோம். அலுமினியம் வந்து கிளாஸ் ஷட்ரு, கிளாஸ் டோர்ஸு எல்லாமே அலுமினியத்தில் வர்றது எல்லாத்தையும் பண்ணி தந்துட்டு இருக்கோம். அப்புறம் வந்து ஃபால் சீலிங்ஸு, ஃபால் சீலிங்கும் பண்ணுறோம்.
ஃபால் சீலிங்கும் பண்ணுவீங்க.
இது வந்து
ஃபால் சீலிங் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்?
ஃபால் சீலிங் அந்த பா சைட்டில் பார்த்தா தான், ரொம்ப சின்னதாக இருந்தால் அது மாதிரி எடுக்க முடியாது. பார்க்கணும், பார்த்தா தான் தெரியும். டிசைன்ஸ் நிறையா இருக்குது ஃபால் சீலிங்கில்.
இல்லை, இப்போ இந்த சம்மர் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இந்த ஃபுல்லாக ஹீட்டு உள்ள இருக்கிறது
ஹீட்டுக்காக கேட்குறவங்கள விட இப்போ வந்து டிசைனுக்காக, ஸ்டைலுக்காக, லுக்குக்காக கேட்பாங்க. இந்த ஹோட்டல்லாம் பண்ணுறோம்.
இல்லை, இப்போ இந்த சம்மர் தாங்கிறதுக்கு ஃபால் சீலிங் போகிறது நல்லதா?
நல்லது தானா, நல்லதுதான். கொஞ்சம் அந்த கம்மி பண்ணி தரும், அந்த இந்த ஹீட்டை கம்மி பண்ணி தரும் நம்மளுக்கு.
கூலிங்காக இருக்கும்.
கொஞ்சம் கூலிங்காக, ரொம்ப சொல்ல முடியாது, அது சொல்லுவாங்க மற்றவங்க, நான் அப்படி சொல்றது இல்லை.
நார்மலாக ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்க பெட்ரூமுக்கு எவ்வளோ ஆகும்?
இது ஃபால்ஸ் நீங்க கேட்குறீங்க,
ஆ, ஃபால் சீலிங்
ஒர்க் அவுட் பண்ணி
ஒர்க் பண்ணி தான் போடலாம்.
ஒர்க் அவுட் பண்ணி தான் சொல்லணும், அது பார்க்கணும். நீங்கள் வந்து ப்ளைனாக கேட்டால் சொல்லிடலாம். சென்னைக்கு வந்தது டூ தௌசண்ட் செவனில் வந்தேன். இந்த ஃபீல்டில் நான் இருந்தேன், ட்ரைனிங் ஆனும் போயிட்டு இருந்தேன் ஒருத்தவங்க கிட்ட. அதுலேருந்து நான் டூ தௌசண்ட் டென்னில் இது ஸ்டார்ட் பண்ணேன் இந்த business. Jubilee Road, West Mambalam Jubilee Road தெரியும் இல்லைங்களா, ஜூப்ளி ரோடு தான் ஸ்டார்ட் பண்ணோம். அங்கே ஒரு டென் இயர்ஸாக அங்கே தான் ரன் பண்ணியிருந்தோம். ஒரு டூ இயர்ஸாக இப்போ மாம்பலம் ஸ்டேஷன் ரோட்டில் வச்சுருக்கோம். அங்கே நம்மளுக்கு இடம் பத்தலை, அதனால் இங்கே இருக்கோம். நல்லா இருக்கும்.
எப்படி நான் இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஆன் ஸ்பாட் பேமெண்ட்டா இல்லை இஎம்ஐயில் இப்போ டிவி மாதிரி வாங்குவீங்க?
இஎம்ஐனா இல்லைண்ணா, பே பண்ணிட்டு வாங்க. வாங்க, எல்லாரும் நம்ம கடைக்கு வாங்க. நல்ல பெஸ்ட் ப்ரைஸில் குவாலிட்டியாக லைஃப் லாங் வர மாதிரி. Prakash number nine six double zero double six nine six double zero. இன்னொரு number nine six double zero double six nine seven nine eight. Mail I D Prakash one nine one one eight seven at Gmail.
Web news பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Keep watching Web News, subscribe our channel.
Web news பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வெப் நியூஸ் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வெப் நியூஸ் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
All right, so web news வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சிக்ஸ் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ என்னோட பெஸ்ட் விஷஸ்.